ஹாய், வணக்கம். ஸோ the universe power இதோட சேனல் பேர் பாட்காஸ்ட் வந்து இப்போ லான்ச் பண்ண போகிறேன். ஸோ இந்த பாட்காஸ்டோட இந்த சேனலில் உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும்னா, ஸோ மனிதரோட எண்ணங்கள் எப்படி வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி உங்களை வைப்ரேஷன் கொண்டு வர்றது எல்லா டீட்டெயில்ஸ் இந்த சேனலில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு மனசில் நிறைய கனவுகள் இருக்கும், நிறைய ஒரு கேள்வி இருக்கும். எப்படி வந்து நம்ம வந்து மணி மைண்ட் செட் கொண்டு வர்றது, எப்படி நம்ம லைஃப்பை மாற்றணும், எப்படி நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட்லேருந்து நம்ம பிஸ்னஸ் மேன் வரைக்கும் எத்தனையோ பேருக்கு எல்லா கனவு இருக்கும் இல்லையா? அத்தனையோ கேள்வியும் உங்களோட கேள்விக்கு இந்த பாட்காஸ்டில் பதில் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அந்த சூழ்நிலைக்கு நம்ம அடிக்ட் ஆகாமல் நம்மளோட ஸ்டாண்டர்ட் மைண்ட் செட் எப்படி இருக்கணும், நம்ம எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும், நம்ம நினைக்கிறது எப்படி ஈஸியாக இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம ஈர்ப்பு தன்மையால் அடையணும் சொல்லி தான் இந்த பாட்காஸ்ட் உங்களுக்காக. ஸோ தொடர்ந்து இந்த பாட்காஸ்ட் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக இந்த பாட்காஸ்ட்டில் எல்லா டிப்ஸும் நான் கொடுக்க போகிறேன். Thank you so much.